கோ ஐம்பத்தி ஆறு இதோட வளர்ச்சி நீங்கள் பார்க்கலாம். இப்போது பத்தொம்போது நாள் தான் ஆகுது. பத்தொம்போது நாளில் எவ்வளோ வளர்ச்சி இருக்குன்னு பாருங்கள். நீங்களே பார்த்துக்கலாம் எவ்வளோ ஹைட் இருக்குன்னு. கிட்டத்தட்ட ஒரு ஏழு இன்ச்சு ஏழு இன்ச்சு குறையாமல் ஏழு இன்ச்சு எட்டு இன்ச்சு இருக்குது. ஏழு இன்ச்சு எட்டு இன்ச்சு குறையாமல் இருக்குது. கோ ஐம்பத்தி ஆறு. ஆமாம், குரோ ப்ளஸும் ஷீல்டும் நம்ம கொடுத்துருந்தோம் ஆர்கானிக் ப்ராடக்ட்டு. அதோட ரிசல்ட் தான் இது. கேக்கு பார்த்தா தெரியும் உங்களுக்கு ஹைட்டு. வீடியோவில் அப்சர்வ் பண்ண முடியாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து விவசாய தீர் தீவிரமாக பண்ணுறவங்களுக்கு இது தெரியும் எவ்வளோ ஹைட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. விவசாயத்தை தீவிரமாக பண்ணுறவங்களுக்கு தெரியும். இந்த வீடியோவை பார்க்கும்போதே தெரியும் என்ன ஹைட்டில் இருக்குது அப்படின்னு. இது நம்ம ஆடுதுறை ஜோசப் அண்ணன் பையன் ராஜா விவசாயி அவர்களின் வயல் தான். கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் கேக்கு கிட்டத்தட்ட விட்டுருக்காங்க. கோ ஐம்பத்தி ஆறு. இதில் ஒரு ஃபங்கல் ஒன்று வந்துருந்துச்சு, அப்படியே திட்டத்தட்ட அழுகி போயிடுச்சு. அந்த ஃபங்கல் உடனே ரெக்கவரி ஆகி கொடுத்துச்சு.